திருச்சியிலிருந்து தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை வழியாக புதிய பகல் நேர ரயில் சேவையானது வருகின்ற அக்டோபர் 11ஆம் தேதியிலிருந்து துவங்கப்பட இருக்கின்றது. இரு மார்க்கத்திலும் தஞ்சாவூர் முதல் விழுப்புரம் வரை உள்ள பகுதி மக்களுக்கு பகல் நேர ரயிலாக இந்த ரயில் செயல்பட இருக்கின்றது. இதே போலவே கோயம்புத்தூர், சென்னை எழும்பூர் இடையே சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் ஒரு வீடியோ டீடைல்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐகான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிற இன்ஸ்டாகிராம் இதை ஃபாலோ பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தஞ்சாவூர் மாவட்ட மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை தற்போது நிறைவேறி இருக்கின்றது. தஞ்சாவூர் வழியாக சென்னைக்கு காலை நேரத்தில் ரயில் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வெகு நாட்களாகவே இந்த பகுதி மக்களிடையே இருந்து வந்தது. இந்த வழித்தடத்தை பொறுத்தவரை மதிய நேரத்தில் இயங்கக்கூடிய திருச்சி சென்னை எழும்பூர் சோழன் எக்ஸ்பிரஸ் ரயில் மட்டுமே பகல் நேரத்தில் இயங்கக்கூடிய ரயிலாக இருக்கின்றது. இதனை போக்கும் வகையில் காலை நேரத்தில் தஞ்சாவூர் சென்னை எழும்பூர் இடையே இன்டர்சிட்டி ரயில் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை நீண்ட நாட்களாகவே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் பொதுமக்களுடைய ஒரு கோரிக்கையாக ரயில்வே துறைக்கு முன்வைக்கப்பட்டு வந்தது. அதன் தொடர்ச்சியாக தற்போது தெற்கு ரயில்வே சார்பாக இந்த விழா காலத்தை முன்னிட்டு 59 நாட்களுக்கு திருச்சி தாம்பரம் இடையே பகல் நேர ரயில்களை இயக்க போவதாக அறிவித்திருக்கிறாங்க. Train number 06190 06191 Tiruchirappalli Tambaram Tiruchirappalli super fast special. இந்த ரயிலானது திருச்சிராப்பள்ளி மற்றும் தாம்பரத்திலிருந்து வாரத்தில் 5 நாட்களுக்கு இயக்கப்பட இருக்கின்றது. அக்டோபர் 11ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 31ஆம் தேதி வரை செவ்வாய், புதன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களும் திருச்சிராப்பள்ளியிலிருந்து காலை 5:35 மணிக்கு இந்த சிறப்பு ரயிலானது புறப்படும். தஞ்சாவூரிலிருந்து 6:26க்கும், கும்பகோணத்தில் 7 மணிக்கும், மயிலாடுதுறையில் 7:30க்கும், சீர்காழியில் 7:53க்கும், சிதம்பரத்தில் 8:10க்கும், திருப்பாதிரி புலியூரில் 8:55க்கும், விழுப்புரத்தில் 10:05க்கும், திண்டிவனத்தில் 10:35க்கும், மேல்மருவத்தூரில் 11 மணிக்கும், செங்கல்பட்டில் 11:30 மணிக்கும் என புறப்பட்டு தாம்பரத்திற்கு மதியம் 12:30 மணிக்கு இந்த சிறப்பு ரயிலானது சென்று சேரும். மறு மார்க்கத்தில் தாம்பரத்திலிருந்தும் அதே நாட்களான செவ்வாய், புதன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய 5 நாட்களும் தாம்பரத்திலிருந்து மாலை 3:30 மணிக்கு புறப்படும் ரயில் செங்கல்பட்டிலிருந்து 4 மணிக்கும், மேல்மருவத்தூரில் 4:25க்கும், திண்டிவனத்தில் 4:50க்கும், விழுப்புரத்தில் 5:50க்கும், திருப்பாதிரி புலியூரில் 6:25க்கும், சிதம்பரத்தில் 7:30க்கும், சீர்காழியில் 7:46க்கும், மயிலாடுதுறையில் 8:45க்கும், கும்பகோணத்தில் 9:20க்கும், தஞ்சாவூரில் 10:15 மணிக்கும் என புறப்பட்டு திருச்சிராப்பள்ளிக்கு இரவு 11:35 மணிக்கு இந்த சிறப்பு ரயிலானது சென்று சேரும். இந்த சிறப்பு ரயிலில் 2 AC 3 tier பெட்டிகளும், 6 ஸ்லீப்பர் பெட்டிகளும், 10 அன்ரிசர்வ் பெட்டிகளும், 2 SLRD சேர்த்து மொத்தமாக 20 பெட்டிகள் இருக்கின்றது. பகல் நேரத்தில் இயங்கக்கூடிய ரயில் என்பதனால இந்த ரயிலில் 10 அன்ரிசர்வ் பெட்டிகள் போட்டிருக்கிறாங்க. பிளஸ் 2 SLRD இருக்குது. மொத்தமாக 12 பெட்டிகள் அன்ரிசர்வ் அப்படிங்கிற கேட்டகரியில வருது. நீங்க ரிசர்வேஷன் பண்ணோம்னா 2 AC 3 tier கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி 6 ஸ்லீப்பரும் கொடுத்திருக்காங்க. இந்த சிறப்பு ரயிலுக்கான பராமரிப்பு என்பது திங்கள், செவ்வாய், வியாழன், வெள்ளி ஆகிய 4 நாட்களும் திருச்சிராப்பள்ளியில் உள்ள பெட்லைனில் நடைபெற இருக்கின்றது. தஞ்சாவூர், மயிலாடுதுறை, கடலூர் என 3 மாவட்ட மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை தற்போது நிறைவேறி இருக்கின்றது. பகல் நேரத்தில், அதாவது காலை நேரத்தில் ஒரு ரயிலை தஞ்சாவூர் புறப்பட செய்து சென்னை எழும்பூருக்கு இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை முன் வச்சுட்டு வந்தாங்க. தற்போது அந்த ஒரு கோரிக்கை திருச்சி தாம்பரம் இடையே வாரத்தில் 5 நாட்களுக்கு சிறப்பு ரயிலாக முன்னதாக இயக்கப்பட இருக்கின்றது. இந்த ரயிலானது டிசம்பர் இறுதி வரை இயக்கப்பட இருக்கின்றது. பொதுமக்களுடைய வரவேற்பை பொறுத்து இந்த சிறப்பு ரயிலை நீட்டிப்பதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே பொதுமக்கள் இந்த சிறப்பு ரயில்களை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
அப்போதுதான் இந்த வழித்தடம் வழியாக நிரந்தர இன்டர்சிட்டி ரயிலானது திருச்சியிலிருந்து சென்னைக்கு இயக்கப்படும். அப்போதுதான் தஞ்சாவூர் சென்னை எழும்பூர் இடையான காலை நேர இணைப்பு என்பது ரயில் மூலமாக கிடைக்கப்பெறும். இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு நாளை காலை 8 மணிக்கு துவங்குகின்றது. தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருச்சியிலிருந்து தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், திருப்பாதிரிப்புலியூர், விழுப்புரம், திண்டிவனம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு ஆகிய நிலையங்களில் நின்று தாம்பரத்துக்கு செல்லும். வாரத்தில் 5 நாட்களுக்கு மட்டுமே செவ்வாய், புதன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய 5 நாட்களுக்கு மட்டுமே இயக்கப்படுகின்றது. இதே போலவே வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை கோயம்புத்தூர் சென்னை எழும்பூர் இடையேயும், திங்கட்கிழமையில சென்னை எழும்பூர் போத்தனூர் இடையேயும் சிறப்பு ரயில்களை இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. Train number 06171 06172 Coimbatore Chennai Egmore Podanur special. இந்த சிறப்பு ரயிலானது தொடர்ந்து வரக்கூடிய ஆயுத பூஜை விடுமுறை மட்டும் இயக்குவதாக தெரிவித்திருக்கிறாங்க. ஆனால் ஆயுத பூஜை என்பது அடுத்த வாரம் தான் வர இருக்கின்றது. ஆனால் எதற்காக முன்னதாகவே இந்த சிறப்பு ரயிலை இயக்குறாங்க அப்படிங்கிறது தெரியல. இருப்பினும் வார இறுதி நாட்களில் ஏற்படும் கூட்ட நெரிசலை குறைப்பதற்காக இந்த சிறப்பு ரயிலை இயக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. கோயம்புத்தூரிலிருந்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அக்டோபர் 6ஆம் தேதி கோயம்புத்தூரிலிருந்து இரவு 11:30 மணிக்கு புறப்படும் ரயில் திருப்பூரிலிருந்து 12:12க்கும், ஈரோட்டில் 1 மணிக்கும், சேலத்தில் 1:50க்கும், ஜோலார்பேட்டையில் 4:12க்கும், காட்பாடியில் 5 மணிக்கும், அரக்கோணத்தில் 6 மணிக்கும், பெரம்பூரில் 6:50க்கும் என புறப்பட்டு சென்னை எழும்பூருக்கு காலை 8:30 மணிக்கு சென்று சேரும். மறு மார்க்கத்தில் சென்னை எழும்பூரிலிருந்து அக்டோபர் 7 திங்கட்கிழமை காலை 10:30 மணிக்கு புறப்படும் ரயில் பெரம்பூரிலிருந்து 11:05க்கும், அரக்கோணத்தில் 11:45க்கும், காட்பாடியில் 12:35க்கும், ஜோலார்பேட்டையில் மதியம் 1:50 மணிக்கும், சேலத்தில் 3:02க்கும், ஈரோட்டில் 4:10க்கும், திருப்பூரில் 4:45க்கும் புறப்பட்டு போத்தனூருக்கு மாலை 6 மணிக்கு இந்த சிறப்பு ரயிலானது சென்று சேரும். இந்த சிறப்பு ரயில் மொத்தமாக 2 AC 2 tier, 7 AC 3 tier, 6 sleeper, 4 unreserved, 2 SLR EOG சேர்த்து மொத்தமாக 21 பெட்டிகள் இருக்கின்றது. கோயம்புத்தூர் ஹசரத் நிசாமுதீன் இடையே இயக்கப்படும் கொங்கு எக்ஸ்பிரஸ் ரயிலானது இந்த வாரம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. எனவே அதன் பெட்டிகளை பயன்படுத்தி தான் இந்த சிறப்பு ரயிலை இயக்க போறாங்க. இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு நாளை காலை 8 மணிக்கு துவங்கும். தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிற நம்முடைய இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணிருங்க. Thanks for வாட்சிங்.